கலந்தூர் தாரசந்தர் இருந்து வந்திருக்கேன் நான் இஸ்லாத்துக்கு வந்திருக்கேன் எங்க அப்பா அம்மாவுக்கு சோகமா நரகமா இஸ்லாத்துக்கு இப்ப வந்து பெரிய ஆட்சி என்னன்னா பெண்கள் அப்படி ஆண்களை விட யார் அதிகமா வந்துட்டு இருக்கிறார் பெண்கள் பொதுவா எல்லாத்தையும் கரெக்டாவே சந்திக்கிறாங்க நிறைய பெண்கள் என்ன செய்யறாங்க கூட நேத்து முந்தா நாள் கூட பெங்களூர்ல நம்முடைய ஜமாத் மர்க்கஸ்ல வந்து ஒரு கிறிஸ்தவ குடும்பமே மொத்தமா வந்து இஸ்லாத்தை தலைவிட்டு போயிருக்காங்க அது ஒரு ஒரு கல்லூரியில் படிக்கிற எம் காம் படிக்கிற ஒரு மாணவி வந்து சௌமியாங்கிற ஒரு மாணவி வந்து நேற்று வந்து பெங்களூர்ல நம்ம ஜமாத்துல வந்து இஸ்லா தலைவிட்டு பெண்கள் அப்படி வந்து என்ன செய்யறாங்க நிறைய தேடுறாங்க அவங்க கேள்வி என்ன இது ஒரு பதிவு செய்யறதுக்கா கேள்விக்குரிய பதில் இல்ல ஒரு மெசேஜ் அவங்க என்ன கேட்கறாங்க கேட்டா நான் இஸ்லாத்துக்கு வந்துட்டேன் என்னுடைய தாய் தந்தையர் வரல அவங்களுக்கு சொர்க்கமா நரகம் கேள்வி அவங்க கேள்வி என்னன்னு கேட்டா நாம இஸ்லாத்துக்கு வந்துட்டோம் தாயும் வரல தாப்பனும் வரல அவங்களுக்கு சொர்க்கமா நரகமான்றது கேள்வி இத வந்து நம்ம நேரடியா சொன்னோம் வைங்கள அவங்களுக்கு ரொம்ப ஒரு பாதிப்பா இருக்கும் அதனால ஒரு சிறந்த ஒரு ஆள சொல்லி சொல்லுவோம் அப்ப பாதிப்பா இருக்காது அல்லாஹ்வுடைய படைப்புகள்ல மிகச் சிறந்தவர் யார் நம்ம நம்புறோம் நபிகள் நாயகம் சரலாலை சிறந்த நம்புறோம் ஒரு வகையில் அதை விட சிறந்தவர் ஒரு ஆளை சொல்வதா இருந்தா இப்ராஹிம் நபிய நம்ம நம்புறோம் இப்ப இப்ராஹிம் நபி அவர்கள் அல்லாவுடைய உற்ற நண்பர் சொல்றோம் அல்லாவே சொல்றான் கலியலுங்கிறான் ரசூர் செல்லாலை செல்லம் அவர்களையும் அல்லாவுடைய சிறந்த அகில உலகத்தினுடைய தூதர் தனிச்சிறப்புகள் நிறைய அல்லா கொடுத்திருக்கான் எடுத்துக்கோ செல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒருத்தர் வர்றார் இந்த அம்மா ஒருத்தர் வந்து என்ன செய்யறாரு கேட்டா கேட்கிறார் அல்லாவுடைய தூதர் இப்ப என் தகப்பனார் இப்ப எங்க இருப்பாரு இவர் இஸ்லாத்து வந்துட்டாரு தகப்பனார் வராமலே மூத்தா போயிட்டாரு அப்ப அந்த ஒரு சகாபி வந்து கேட்கிறார் அல்லாவுடைய தூதரை நான் வந்து இப்ப இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டேன் ஏன் நான் வந்து சொர்க்கத்துக்கு போயிருவேன் ஏத்துக்கிட்டதுனால என் தகப்பனார் இப்போ எங்க இருப்பாரு எதுக்கு அதை கேட்கிறாரு நான் ஏத்துக்கிட்டதுனால அவருக்கு ஏதாவது சலுகை கிடைக்குமா அதுதான் கேட்கிறாரு அப்ப ரசூல் சல்லா என்ன செய்யறாங்க உன்னுடைய தகப்பனார் வந்து நரகத்துல தான் இருப்பாருன்றாங்க அவருக்கு தாங்க ஏழல அவர் அழுக தகப்பனார் நரகம் மனசனுக்கு பொறுக்காதுல்லங்க மெத்த தகப்பனார் நரகத்தில் இருப்பாருன்னா தகப்பன் மேலே பாசம் உள்ள ஆளுக்கு அழுக வருமா இல்லையா அவர் ரொம்ப கவலை வரும் நம்ம தகப்பனார் நெலமை இப்படி ஆயிடுச்சேன்னு என்ன செய்கிறாரு அழுது கொண்டே போகிறார் அப்ப ரசுல்லா என்ன பண்ணுறாங்கன்னு அவனை கூப்பிட்டீங்க வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க என்ன அபி ஓ அபாக்க பின்னார் ஏன் தகப்பனாரும் ஓன் தகப்பனார் நரகத்தில் வாங்குறாங்க அதுதான் நான் சொன்னேன் நான் சொல்லி சொல்ற அதுக்கு தான் ரசூல்லா இப்படிதான் பாத்துருக்காங்க இப்படி சின்ன புண்படுகிறதுனால என்ன வச்சுட்டாங்க தன்னையும் கோத்துக்கிட்டாங்க என்ன சொல்றாங்க உங்க தகப்பனார் மட்டும் இல்லப்பா நான் அல்லாவுடைய தூதரு நான் தான் இந்த மார்க்கத்தை உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன் ஏன் தகப்பனார் ஏத்துக்கொள்ளல அவர் பல தெய்வ வணக்கத்தில் உள்ளவரா மூத்தா இருக்கிறாரு அவரு அங்கதான் போறாரு ஏன் தகப்பனாரு நரகத்து தான் போவாரு ஓன் தகப்பனாரு நரகத்து தான் போவாருட்டாங்க ஏன்னா அல்லாஹ்வுடைய செட்டப்ல வந்து அவனை ஏத்துக்கொண்டவர்கள் யார் என்று பார்ப்பானே தவிர வேற எதையும் அவன் பார்க்க மாட்டான் சரியா அதே மாதிரி இப்ராஹிம் நபி அவங்க தகப்பனார் அவருக்கு நரவன் அவருக்காக பாவம் மன்னிப்பு கேட்கிறார் இப்ராஹிம் நபி கண்டிச்ச நாள் தொலைச்சிரும் கேட்கக்கூடாது அவர் இணை கற்பிக்கிறார் தெரிஞ்சுக்கிட்டு பாவத்தை மன்னிக்க சொல்லுவியா குரான் கண்டிக்கிறார் இப்ராஹிம் அலை அபிஹி இல்லாமோ இதத்தின் வாதகா ஐயா த பையன் அன்னகு இல்லாஹி தவர்ரா மீன் கு இப்ராஹிம் தகப்பனுக்காக தெரியாமல் பாவமன்னிப்பு தெரிவித்தார் எப்போது அல்லாஹ்வுடைய எதிரி என்று தெரிய வந்ததோ உடனே அதிலிருந்து வா வாபஸ் கொண்டாரு கொண்டார் அல்லாஹ் சொல்லி சொல்லிக்காட்டான் அதனால நபியுடைய வாப்பாவுக்கு இந்த கதின்னா ரசுல்லாவுடைய தகப்பனாருக்கு இந்த கதின்னா நம்ம தகப்பனார் இணைகற்பிப்பவராக இருந்தால் ஒரு இறைவனை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தால் அந்த இறை வந்து அவர் என்ன செய்ய முடியாது பரிசை எதிர்பார்க்க முடியாது இது நம்ம வருத்தப்படக்கூடாது அல்லாவுடைய தீர்ப்பு அதுதான் ஒன்னும் செய்ய வழி இல்ல அவங்க உங்களுடைய நசீப் அவ்வளவு ரசூல்லா என்ன செய்வாங்க அவங்க கவலைப்பட்டாங்களே தவிர அவங்களால தகப்பனரை காப்பாற்ற முடியாது